முன்ஜென்மத்தில் என்னவாக பிறந்தோம் என்று அறிய முடியுமா? அறிய முடியும். என் வாழ்வில் நடந்த உண்மை சம்பவம். எனது முன்னாள் வியாபார பங்குதாரர் நண்பரை அழைத்துக் கொண்டு ஒரு கிராமத்து ஜோசியரிடம் சென்றேன். ஜோசியர் குடும்பத்தில் போனே கிடையாது. அவ்வளவு வறுமையானவர். வெளியிலும் செல்ல மாட்டார். அவர் நண்பரின் ஜாதகத்தை பார்த்து போன ஜென்மத்தில் அவர் மலைநாட்டு பக்கம் ஐயராக இருந்ததாகவும் கர்ப்பிணி பெண்ணை வயிற்றில் உதைத்து கொன்றதாகவும் மேலும் வீட்டு வேலைக்காரர்களுக்கு சரிவர சம்பளம் தராமல் ஏமாற்றியதாகவும் கூறினார். அந்த பாவம் இப்பிறவியில் தொடர்கிறது என்றார். அடுத்ததாக ஒரு மாதம் கழித்து வைத்தீஸ்வரன் கோவில் நாடி ஜோதிடரை தேடிச் சென்றோம். ஊரில் விசாரித்து சுமாரான நபராக ஒருவரை கூறினார்கள். வைத்தீஸ்வரன் கோவிலில் பக்காவாக சொல்லும் ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். ஆனால் யார் அவர் என்பதை அறிய முடியாது. சரி, செய்திக்கு போவோம். கைரேகைப்படி ஓலைச்சுவடியெல்லாம் பார்த்த பின் இந்த ஜோசியர் கூறினார், சரியாக நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன் பாலக்காட்டில் நம்பூதிரியாக நண்பர் பிறந்திருக்கிறான். அவர் வீட்டு வேலைக்காரர்களை மிகவும் கொடுமைப்படுத்தியிருக்கிறான். சரிவர உணவு, சம்பளம் எதுவும் கொடுப்பதில்லை. ஒரு நாள் சம்பளம் கேட்ட கர்ப்பிணி பணிப்பெண்ணை வயிற்றில் உதைக்க அங்கேயே இறந்து விடுகிறாள். அதன்பின் சிறிது சிறிதாக நம்பூதிரியின் குடும்பம் நொடித்து வறுமையில் விழுகிறது. நம்பூதிரியின் குடும்பம் சோற்றுக்கே சிரிப்பாய் சிரித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது வாக்கில் எழுபது வயதில் நம்பூதிரி இறந்துவிட்டான். ஆனாலும் அந்த கர்ப்பிணியின் சாபம் தொடர்கிறது. அதே முன் ஜென்மத்தை இவர் கொஞ்சம் விவரித்து சொன்னார். இன்னும் விவரமாக சொல்ல செலவாகும் என்றார். நண்பர் போதும் என்று விட்டுவிட்டான். இரண்டு ஜோசியரும் சொன்ன விஷயம் ஒன்றுதான். எப்படி ஒரே முன்கதை சொல்கிறார்கள் என்று ஆச்சரியம். நம்பாமல் இருக்க முடியவில்லை. சில சமயம் ஜோதிடம் மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகள் தற்கால அறிவியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது என்பதை நம்மால் நம்பாமல் இருக்க முடிவதில்லை. அறிவியலும் சரி, ஜோதிடமும் சரி, எல்லாமே கணிதம்தான். நண்பர்களே, நான் படித்த கேட்ட கதைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்கும் இக்கதைகள் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் வேறொரு கதையில் சிந்திப்போம். நன்றி.